பஸ்ஸுக்கு அடிமடியில் வெடிகுண்டை கட்டிக்கிட்டே அலைஞ்சிருக்காங்க சார். இந்த குர்னூரில் ஒரு பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை, அந்த பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு மொத்த காரணமும் டிரைவரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கரமாக டிரைவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பஸ்ஸுக்கு ஒரு காரணம், அந்த ஆக்சிடென்ட் ஆகி அந்த இருபத்தாறு உசுறு போனதுக்கு ஒரு காரணம் வேணால் டிரைவராக இருக்கலாமே தவிர, அந்த இருபத்தாறு உசுறு போனதுக்கு ஒரு முழு கவர்மெண்ட்டே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு சார். அவங்க இல்லாமல் இந்த வேலையை பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதை பற்றி யாருமே எங்களுக்குள்ளே எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. முழுக்க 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 டிரைவரோட தப்பு மட்டும்தான் இருக்குது. அவன் நினச்சிருந்தா காப்பாற்றிக்கலாம், அவன் நினச்சிருந்தா இல்லை, எவன் நினச்சிருந்தாலும் அந்த இருபத்தாறு உசுரை காப்பாற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். நம்மளாம் நடமாடும் கோர்ட்டு பார்த்துருப்போம், நடமாடும் ஹாஸ்பிட்டல் பார்த்துருப்போம், ஏன் நடமாடும் மேக்கப் ரூமு கூட பார்த்துருப்போம். நடமாடும் சுடுகாடு ஹைதராபாத்தில் தனியாக கண்ணங்கரேன்னு இப்போ எலும்பு கூடாட்டம் நின்றுட்டு இருக்கு. இருபத்தாறு உசுரை எடுத்துக்கிட்டு வேறு எதுவும் இல்லை. அந்த அடிமடியில் வெடி கட்டியிருந்தாங்கன்னு சொன்னேன் பற்றி, அந்த வெடி வேறு எதுவும் இல்லை. ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு செல்ஃபோனை அதுக்கு பின்னாடி லோட் பண்ணி தூக்கி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வண்டி முதல்ல ஸ்லீப்பர் வண்டியே கிடையாது. ஏன்னா எல்லாம் படுத்துக்கிட்டு போனாங்க, ஸ்லீப்பர் வண்டி இல்லைன்ற படுத்துக்கிட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஆக்சுவலி ஸ்லீப்பர் வண்டி கிடையாது. அதில் உட்காந்துருக்கு போகிறதுக்கு மட்டும்தான் பர்மிஷனை இவங்க வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வண்டி வெளியில் வந்ததுக்கப்புறம் தம்பி ஒரிஜினல் செட்டப்புக்கு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து செட்டப்பை மாற்றி வச்சுருக்காங்க. காவேரி ட்ராவல்ஸாக, காவேரி ட்ராவல்ஸ் இல்லை சார், அது ஊரேரி ட்ராவல்ஸ். அது ஏ ஏ முடிச்சு விட்டாங்க. இதில் இடையில ஒரு பையன் பைக்கில் வந்தான், உள்ளே வந்து சொருகிட்டான். அதனால தான் குடிச்சிட்டு போதையில் வந்துட்டான். சரி, அவன் போதையில் வந்தான், குடிச்சு விட்டு உள்ளே சொருகிட்டான். பஸ்ஸில் படார் படான்னு சவுண்ட் சார். அது லோ நல்லா கேட்டுக்க, நல்ல lower bus, sleeper bus, gap ஒன்றும் பெரிய கேப்பெல்லாம் இருக்காது. அவன் உள்ளே போனேன் அப்படின்றது டிரைவருக்கு தெரியுமா தெரியாதா? டிரைவருக்கு முதல்ல அந்த விஷயத்தில் வருவோம், டிரைவருக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு பைக்கு உள்ளே போகிறதே அவனுக்கு தெரியல அப்படின்னா ஒரு மனுஷன் இனிஷியலாக அடிபட்டு செத்து போயிருந்தானே என்ன பண்ணியிருப்பான்? அவன் ஸ்பாட்லேயே அவுட்டுன்றான். இது ஃபஸ்ட்டு வந்த ரிப்போர்ட்டு. ரெண்டாவது வந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா? பைக்கு அனாதையாக கடந்துச்சு, ஏற்கனவே அவன் செத்து போயிட்டான், செத்தவன் ரோட்டில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லி தள்ளி போய் படுத்துக்கிட்டான் ஓரமாக, பைக்கை மட்டும் அங்கனுக்குள்ளேயே போட்டு செத்தவனால் பைக்கை தூக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த தியரியை வேற இப்போ புதுசாக கொண்டு வர்றாங்க சார். அதாவது வன் வண்டி ஒரு இரநூறு மீட்டருக்கிட்ட உள்ளே போயிருக்கு. நமக்கு பைக்கிலேயே வந்து ஒன்றும் இல்லை, பின்னாடி ஒரு பேப்பர் வந்து ஈப்பர் ஏதாவது ஒரு ரேப்பர் ஒட்டி இருந்தால் கூட அது பின்னாடி சட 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 சடன்னு சவுண்டு வரப்போ நம்ம திரும்பி பார்ப்போம்.
அப்போ டிரைவர் என்ன லெவலில் வண்டி ஓட்டியிருப்பான்றதை பார்த்துங்க முதல்ல. சரி, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணணும்? ஒரு டிரைவரு டபக்குன்னு கதவை திறந்து விட்டு முடிஞ்சவன் தப்பிச்சு ஓடிக்கிறான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவன் கதவை திறந்துட்டு ஓடிருக்கான். போனவன் ஒரே ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கான் சார். கூட இருந்த அந்த கோ டிரைவர் இருக்கான் தெரியுமா, அந்த கோ டிரைவரை குத்தி விட்டு போயிருக்கான். டே பஸ்ஸு தீ பிடிச்சி எரியுது, ஓடிடு, நான் ஓடிட்டேன் நீனு ஓடிடு அப்படின்னு சொல்லி ஓடினா அந்த ஒரு டிரைவர் நல்ல வேலை. அவன் மனசாட்சிக்கு பயந்து அங்கே இருக்கிற சில பேரை அவன் காப்பாற்றிருக்கான். அங்கே அவனால் முடிஞ்ச அளவுக்கு அவன் சில பேரை காப்பாற்றிருக்கான். பஸ்ஸுக்குள்ளே எது யாரை நம்பி படுத்து தூங்குறாங்க? இந்த நாயை நம்பித்தானே, அந்த வண்டி ஓட்டுற அந்த நாயை நம்பித்தானே, அந்த நாயை நம்மளை காப்பாற்றணும்னு நம்பித்தானே இவங்க எல்லாம் தூங்க. எதுக்காக சார் இவ்வளோ காசு கொடுத்து போகிறாங்க? நம்ம எல்லாம் அடுத்த முறை ஸ்லீப்பர் பஸ்ஸெலாம் நம்ம பார்க்குறப்ப நமக்கு எவனாச்சும் ஒருத்தன் தூங்கிட்டு போவான், கண்டிப்பாக ஒருத்தனாவது முழிச்சுக்கிட்டு இருப்பான். எப்படியும் ஏதாச்சும் ஒன்று ஆகும், நம்மளாச்சும் முழிச்சிருந்து எல்லாத்தையும் காப்பாற்றுவோம் சார். பயமாக தான் சார் இருக்கும். இதுக்காக யாரும் இப்போ ஸ்லீப்பர் பஸ்ஸை அவாய்ட் பண்ண போகிறதில்ல, தூங்காமல் இருக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் அந்த பஸ்ஸு இந்த மாதிரி தப்பான ஒரு முறையில் பஸ்ஸை ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னு எப்போ எரிஞ்சு முடிஞ்சு எலும்பு கூடானதுக்கப்புறம் தான் தெரியுமா என்ன? அதுக்கு முன்னாடியெல்லாம் யாரும் அந்த இதுதான் அந்த கவர்மெண்ட்டு எவன் கொடுத்தது? அந்த டிரைவர் லைசன்ஸே ஃபேக் லைசன்ஸ் தான். ஆனால் அந்த லைசன்ஸுக்கு அதுக்கு சம்மந்தம் எக்ஸ்பீரியன்ஸுன்னு வைங்கள, அதை விடுங்க, அவன் எவ்வளவோ ஓட்டியிருக்கான். ஆனால் இழுத்துட்டு போனது தெரியாத அளவுக்கு ஓட்டியிருக்கானா. லைசன்ஸ் வச்சுருந்தா என்ன, வச்சிடலன்னா என்ன? ஒரு சாதாரண மாட்டே என்னடா ஏதோ அடியில் ஒன்று மாட்டிக்கிட்டு நிற்கிது என்னன்னு இறங்கி போயிருப்பாள். எத்தனை தடவை வண்டியை நிப்பாட்டியிருப்பாங்க. அட்டை மழை பெஞ்சிருக்கு, அங்கனுக்குள்ளே வெடிச்சிருக்குன்ட்டாங்க. அட்டை மழை பெஞ்சிருக்கு, பெட்ரோல் டேங்க் லீக் ஆகுதான், பின்னாடி ஃபோன் இருந்துச்சா? இதுக்கெல்லாம் முதல்ல எவன் பர்மிஷன் கொடுத்தான் தெரியல. ரெண்டாவது கூட வந்தேன், பின்னாடி வந்தவன் சாட்சி சொன்னான் பைக்கில். அந்த பெட்ரோல் பம்பில் அந்த நாய் இருக்கிறத பார்க்குறப்ப பெட்ரோல் பம்பில் அவன் தனியாக தான் நிற்கிறான். என் கண்ணுக்கு யாரும் தெரியல, உங்கள் கண்ணுக்கு யாராவது இருந்தாங்களா தெரியல, சொல்கிறாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் அதை அப்படியே மாற்றி இருபத்தாறு லைஃப் ஒரு ஃபேமிலி, ஒட்டு மொத்தமாக ஒரு ஃபேமிலி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஃபேமிலி மிச்சம் வைக்காமல் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல குழந்தை இருந்தால் கஷ்டப்படும், அப்பா அம்மா அது குழந்தைய அது அப்போ குழந்தைய போயிட்டு அப்பா அம்மா இருந்தால் அவங்க கஷ்டப்படுவான்னு சொல்லி மொத்தமாக முடிச்சு விட்டாங்க போல். முடிஞ்ச அளவுக்கு அந்த கண்ணாடி கண்ணாடி எமர்ஜென்சி எக்ஸிட் எக்ஸிட் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு உடச்சிருக்காங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, மாற்றக்கூடாதா? மாற்றலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். சீட்டர் பஸ்ஸை ஸ்லீப்பர் பஸ்ஸை மாற்றுறப்போ அந்த ஸ்லீப்பர் பஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கான வேலையே இருக்காது. ரெண்டாவது ஹீட் அது ரெண்டே நிமிஷத்தில் சார், ரெண்டு ஐம்பத்தி ஆறுக்கோ என்னவோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, மூணு மணிக்கு மொத்தமாக முடிஞ்சிருச்சு, வெட்டிச்சு முடிஞ்சிருச்சு. பின்னாடி சிலிண்டர் வேறு வச்சுருந்துருக்காங்க. நல்லா யோசிச்சு பார்த்துக்க. இதனால் வந்து பஸ்ஸு வியாபாரிகளோ அந்த டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறவனோ இல்லை டிரைவரோ இல்லை கவர்மெண்ட்டோ யாருமே திருந்த போகிறதெல்லாம் கிடையாது, திருந்தவும் மாட்டாங்க. எதுக்கு திருந்தணும்?
இப்போ இதனால் என்ன ஆகி போச்சு? இனிமேல் யாரும் ஸ்லீப்பர் பஸ்ஸில் ஏற மாட்டோம், இல்லை இனிமேல் வந்து கரெக்டாக கவர்மெண்ட் செக்கப் பண்ணி இந்த பஸ்ஸுக்கெல்லாம் வந்து கேரண்டி கொடுத்தா தான் நாங்கள் உள்ளே போவோம் அப்படின்னு யாராவது சொல்ல போகிறோமா? எந்த பஸ்ஸுலாம் சீப்பாக கிடைக்குன்னு சொல்லி நம்மளும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏ ரொம்ப சீப்பாக கிடச்சிதுன்னா பரவாயில்ல, இரநூத்தம்பது ரூபாய்க்கு உள்ளே போயிட்டு செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஏறி போய் தான் உட்காந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு பணத்துக்காக செய்யப்பட்ட கொலைகள், அவ்வளோதான். இது அப்படி தான் நீங்கள் சொல்லணும். ஆனால் அதை அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இது ஒரு எதிர்பாராத ஆக்சிடென்ட் தான். எதிர்பாராத ஆக்சிடென்ட் எதுக்குல டிரைவர் இருந்துச்சு ஓடுறேன், அதை அடிச்சுவிட்டு அவனுக்குள்ளேயே நிப்பாட்டிட்டு இருந்துச்சு ஓடிந்தா கூட பரவாயில்ல. ஐயோ ஒருத்தன் தெரியாதனமா அடிச்சு விட்டான், நம்ம கொன்று விட்டோம், நம்ம மேலே கேஸ் வந்துன்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் முந்நூறு மீட்டர் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மூளை வேலை செஞ்சுருக்கு பாருங்க அவனுக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் தயாராகியிருக்காப்புல. ம் அவன் முதல்ல அவன் யாருக்கு பஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணுவான்னு சொல்லுங்க பார்ப்போம். முதல்ல பஸ்ஸு ஓனருக்கு, பக்கத்தில் போலீஸுக்கோ ஃபயர் இன்ஜினுக்கோ இல்லை வேறு எதுக்கோ உதவிக்கோ ஃபோன் பண்ண மாட்டான். ஐயா இப்படி ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணேன் அவன் சொல்லி தான். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது நரேட்டிவ் இதெல்லாம் வந்திருக்கு. முதல் நரேட்டிவில் சொன்னது உண்மை, ஆனால் அதை யாரும் பேச மாட்டாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யாரும் போயிட்டு கோர்ட்டு வாசலில் போய் நிற்க போகிறதில்ல. அந்த பஸ்ஸு கம்பெனிக்காரன் மேலே கம்பெனி இது போகிற ப அந்த டிரான்ஸ்போர்ட் லைசன்ஸை காலி பண்ணலாமா? பண்ணலாமா? பண்ண முடியாது. ஏன் முடியாது? கேட்பான், இதுக்கான நான் உனக்கு காசு கொடுத்தேன், என்கிட்ட வாங்குனியல்ல, நல்லா திண்ணியெல்லாம் வாங்கி என்னமோ பெருசாக தான் உத்தம மாதிரி என் லைசன்ஸு கே கிழிச்சிருவான் அவன். யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் லிஸ்ட்டு போட்டு கோர்ட்டில் கொடுத்து, ஐயா நான் கொடுத்தேன் அவங்க வாங்கினாங்க, ஏன் லைசன்ஸை மட்டும் கேன்சல் பண்ணிட்டு அவனையும் சேர்த்து கேன்சல் பண்ணுமாங்க. அதுதான் நடக்கும்.